Anamensis நிமிர்ந்து நடக்க கற்ற மிகப் பழமையான Australopithecus. காடுகளிலும் புல்வெளிகளிலும் வாழ்ந்த இவர்கள் கைகளை மரங்களுக்கு, கால்களை தரைக்கு பயன்படுத்தி இரு வாழ்க்கை முறைகளையும் சமநிலையில் நடத்தினார்கள். மனிதனின் முதல் காலடிச் சுவடு இவர்களே. அஃபெரன்சிஸ் மனித வரலாற்றின் சூப்பர் ஸ்டார். லூசி போன்ற புகழ்பெற்ற எலும்புக்கூடுகள் இவர்களுடையதே. நிமிர்ந்து நடப்பதில் சிறந்தவர்கள், குடும்பமாக வாழ்வதில் தொடக்கம் அமைத்தவர்கள். பரிணாம மரத்தில் நமக்கு மிக நெருக்கமான உறவினர். ஆப்பிரிக்கானஸ் தென் ஆப்பிரிக்காவின் முன்னோடி இனங்களில் ஒன்று. முக அமைப்பு, பற்கள், உடல் அமைப்பு இவை அனைத்தும் நம்மை ஒத்திருக்கிறது. வேட்டையாடுவதிலும் உணவை தேர்வு செய்வதிலும் அறிவு வளர்ந்த ஒரு முக்கிய கட்டம். கார்ஹி, அதாவது ஆச்சரியம். இந்த பெயர் காரணம் ஒன்று, கருவிகளின் பிறப்பு இங்கே ஆரம்பமானது. கற்களை எடுத்து எலும்புகளை உடைத்து உணவை எடுக்க கற்றிருந்தவர்கள். மனித கருவி புரட்சியின் ஆரம்ப சான்று கார்ஹி. Sediba, Australopithecus and Homo இனங்களுக்கிடையிலான சரியான இடைநிலை வடிவம் நிறை முன்னோடியாகச் சொல்லப்படும் மிக நெருங்கிய இனங்களில் ஒன்று. பாஹரெல் காசலி ஒரு தாடை எலும்பு, ஆனால் ஒரு பெரும் உண்மை. Australopithecus இனங்கள் ஆப்பிரிக்காவில் பல பகுதிகளிலும் பரவியிருந்ததை இது நிரூபிக்கிறது. மனித வரலாறு ஒரே பாதையில் இல்லாமல் பல்வேறு கிளைகளாக பரவியது என்பதற்கான அடையாளம். டெயரெமேதா அஃபாரசிஸின் காலத்திலே இருந்த வேறு ஒரு இனத்தின் சான்று. உணர்வு என்ன தெரியுமா? மனித பரிணாமம் நேர்கோட்டில் வளரவில்லை. பல இனங்கள் ஒன்றிலிருந்து ஒன்று வேறுபட்டு ஒரே காலத்தில் வாழ்ந்த யுகம் அது. லிட்டில் ஃபுட் மிகவும் முழுமையான Australopithecus எலும்புக்கூடு. மரங்களில் ஏறுவதற்கான கால்கள், தரையில் நடப்பதற்கான முதுகெலும்பு. இரண்டு உலகங்களின் கலவை வடிவம். இந்த இனங்களில் நடந்த ஒவ்வொரு மாற்றமும் மனித பரிணாமத்தை முன்னுக்கு நகர்த்தியது. Australopithecines நம்மை உருவாக்கிய முதல் முன்னோடிகள். ஒரு படிநிலை, ஒரு மாற்றம், ஒரு பயிற்சி. ஒவ்வொரு இனமும் மனித வரலாற்றின் பெரும் மரத்தில் ஒரு கிளையாக திகழ்கிறது. இன்றைய ஹோமோசேப்பியன்ஸ் ஆக உருவான நம்முடைய பயணம் இவர்களிடமிருந்தே தொடங்கியது.